This video sponsored by Buymote e shopping. நம்ம பைமோட்டில் நம்ம வீட்டுக்கு தேவையான சமையல் பொருட்கள், பேக்கரி ஐட்டங்கள், ஸ்நாக்ஸ் மற்றும் குழந்தைகள் பராமரிப்புக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்க சிறந்த இடம் நம்ம பைமோட். இப்போவே நம்ம பைமோட் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பொருட்களை ஆஃபரில் அள்ளுங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Vaishali நாட்டின் மன்னன் சந்திரசூடன். இவன் தன்னுடைய நாட்டில் இறைவனுக்காக மிகப்பெரிய ஆலயம் ஒன்றை கட்டுவிக்க நினைத்தான். ஆலயம் அமைப்பதற்கான இடத்தை அமைச்சர்களும் மற்றவர்களும் தேர்ந்தெடுத்தனர். நகருக்கு வெளியே பரந்த இடம் ஒன்று காலியாக இருந்தது. அவர்கள் தேர்ந்தெடுத்த இடத்திற்கு சற்று தூரம் தள்ளி ஒரு குடிசை மட்டும் இருந்தது. இவ்வளவு பெரிய ஆலயத்தின் அருகில் இந்த குடிசை இருந்தால் அவலட்சணமாக இருக்காதா என்று அமைச்சருடன் வந்திருந்த புரோகிதர் கூறினார். அதை பற்றி கவலைப்படாதீர்கள், ஏதாவது பொருள் கொடுத்தால் குடிசைக்காரன் காலி செய்து கொண்டு போய் விடுகிறான் என்று கூறிய அமைச்சர் தாம் தேர்ந்தெடுத்ததை இடத்தை பற்றி அரசரிடம் கூறினார். அப்படியா, சிறந்த இடமானால் உடனே வேலையை தொடங்கிவிடுங்கள் என்று கூறினார் சந்திரசூட மன்னன். அரசன் உத்தரவுப்படி ஆலயம் கட்டுமான வேலை உடனடியாக துவங்கப்பட்டது. சிற்பிகளும் கொல்லர்களும் முதலில் இடத்தை அளந்து அடையாளமிட ஆரம்பித்தனர். இவைகளையெல்லாம் குடிசையிலிருந்து ஏழை பார்த்து கொண்டிருந்தான். ஆலயம் கட்டுவதற்கான இடத்தில் தோண்டுவதற்காக அடையாள குறிகள் செய்து வந்த கொல்லர்கள் குடிசையின் அருகில் வந்ததும் குடிசைக்குள்ளிருந்து ஏழை வெளியே வந்தான். இங்கே என்ன செய்ய போகிறீர்கள்? ஏன் இந்த நிலத்தை அளக்கிறீர்கள் என்று அவர்களை பார்த்து கேட்டான் ஏழை. இந்த இடத்தில் அரசர் பெரிய கோயில் ஒன்றை நிர்மாணிக்கப் போகிறார். அதற்காகத்தான் அடையாளமிடுகிறோம். நாளைய தினம் முதல் வேலையை தொடங்கி விடுவோம். சீக்கிரமாகவே வேறு இடத்தை பார்த்து கொண்டு போய்விடு என்று கொல்லர்களில் ஒருவன் ஏழையை பார்த்து கூறினான். ஏழை ஒன்றும் கூறவில்லை. மறுநாள் கொல்லர்கள் ஆலயம் கட்டுவதற்காக நிலத்தை தோண்ட ஆரம்பித்தனர். அப்போதும் கூட அந்த ஏழை எவ்வித கவலையுமின்றி குடிசையிலே உட்கார்ந்து கொண்டிருந்தான். பைத்தியக்காரா, சீக்கிரம் இந்த இடத்தை காலி செய், இல்லாவிடில் அரசாங்க சேவர்கள் வந்து உன் குடிசையை பிய்த்து போட்டு விடுவார்கள் என்று என்றனர் கொல்லர்கள்.
அதற்கும் அந்த ஏழை செவி சாய்க்கவில்லை. குள்ளர்கள் வேலை செய்வதற்கு அந்த இடம் இடையூறாக இருந்தது. அந்த குடிசையை அப்புறப்படுத்தினால்தான் வேலையை தொடங்க முடியும். குடிசைக்காரனிடம் அங்கு வேலை செய்ய வந்திருந்த சிற்பிகளும் மற்றவர்களும் எவ்வளவோ நயமாகவும் பயமாகவும் கூறினர். நல்லபடியாக இந்த இடத்தை காலி செய்து கொடுத்துவிட்டால் அரசாங்கத்தில் வேறு இடம் இலவசமாக அளிப்பார்கள் என்றும், இல்லாவிடில் அவனுக்கு குடிசையும் போய் தண்டனையும் கிடைக்கும் என்று அந்த ஏழையிடம் கூறினார்கள். ஏழை இதற்கும் அசைந்து கொடுக்கவில்லை. சிற்பிகள் அந்த குடிசை அங்கிருப்பது தான் தங்கள் வேலைக்கு இடையூறாக இருக்கிறது என்று உடனே அதை காலி செய்து தர வேண்டும் என்று அரசாங்க அதிகாரியிடம் விண்ணப்பித்துக் கொண்டார்கள். அதிகாரிகள் நாலைந்து சிப்பாய்களை அனுப்பி அந்த குடிசையை காலி செய்து வரும்படி அனுப்பினர். சிப்பாய்கள் குடிசையின் அருகில் வந்ததும் குடிசைக்காரனை சீக்கிரம் காலி செய்யுமாறு மிரட்டினர். குடிசைக்காரன் ஏழையாக இருந்தாலும் மன உரிமை மன உறுதி மிக்கவன். சிப்பாய்களை கண்டும் அவன் அஞ்சவில்லை. நான் எதற்காக காலி செய்ய வேண்டும்? இது என்னுடைய வீடு, இந்த நிலம் என்னுடைய நிலம். நான் சாகிற வரை இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன். நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தின் மூலம் என்னை விரட்டி நம்முடைய மன்னர் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த நினைத்தால் நான் சாகவும் தயார் என்றான் குடிசைக்காரன். குடிசைக்காரனின் பிடிவாதத்தையும் மன உறுதியையும் கண்டு சிப்பாய்கள் திகைத்தனர். பலவந்தமாக அந்த ஏழையை அடித்து போட்டு அந்த குடிசையை காலி செய்ய அவர்கள் விரும்பவில்லை. நேரே தங்களை அனுப்பிய அதிகாரிகளிடம் திரும்பி வந்து நடந்த செய்திகளை கூறினர். அதிகாரிகள் இவ்விஷயத்தில் மேற்கொண்டு என்ன செய்வதென்று புரியாமல் அமைச்சரிடம் விஷயத்தை தெளிவுபடுத்தினர். அமைச்சர், அப்படியா செய்தி, நானே சென்று பார்க்கிறேன் என்று கூறி ஆலயம் கட்டும் இடத்திற்கு சென்றார். குடிசைக்காரனை கூப்பிட்டார். ஏன் வீண் பிடிவாதம் பிடிக்கிறாய்? இந்த இடத்தை போல் பத்து மடங்கு அதிக இடத்தை உனக்கு தருகிறேன். புதிய இடத்தில் வீடு கட்டிக்கொள்வதற்கு அரசாங்கத்திலிருந்து இனமாக பணமும் தரச் சொல்கிறேன். இந்த குடிசையை காலி செய்துவிடு என்று கூறினார். அப்போதும் அந்த குடிசைக்காரன் குடிசையை காலி செய்ய மறுத்தான். அரசரின் உத்தரவின்றி எந்த நடவடிக்கையும் எடுக்காத எடுக்க முடியாத அமைச்சர் நேரே அரசரிடம் வந்தார். அரசே, ஆலயம் கட்டுவதற்காக தேர்ந்தெடுத்த இடத்தினில் ஒரு சிறிய குடிசை இருக்கிறது. அந்த குடிசையை காலி செய்தால்தான் கட்டுமான வேலைகளை தொடங்க முடியும். அந்த குடிசையில் இருப்பவனுக்கு நயமாகவும் பயமாகவும் சொல்லியும் கூட காலி செய்ய மறுக்கிறான். தாங்கள் உத்தரவு கொடுத்தால் சிப்பாய்களை அனுப்பி குடிசையை பீத்தெறிந்து குடிசைக்காரனை விரட்டி விடலாம் என்றார் அமைச்சர். அமைச்சரே, இதுவரை நமது குடிமக்களிடம் நாம் இது மாதிரி நடந்து கொண்டதில்லை. அந்த இடம் அவனுடைய இடம். அதிலிரு அதிலிருந்து அவன் விருப்பத்திற்கு மாறாக அவனை விரட்டக்கூடாது. அந்த குடிசையை அப்படியே விட்டுவிட்டு மீதி உள்ள இடத்தில் ஆலய ஆலய வேலையை தொடங்குங்கள் என்றார் சந்திரசூட மன்னர். அந்த குடிசையை அங்கே விட்டு வைத்தால் ஆலயத்தின் அழகு கெட்டுவிடும் என்றார் அமைச்சர். அப்படியானால் வேறு இடத்தை தேர்ந்தெடுங்கள் என்றார் சந்திரசூட மன்னர். இந்த நகர்பூராவும் பார்த்ததில் ஆலயம் கட்டுவதற்கு இந்த இடம் தவிர வேறு இடம் பொருத்தமாய் இல்லை என்றார் அமைச்சர்.
சரி, அப்படியானால் அந்த குடிசைக்காரனை நாளை சபைக்கு அழைத்து வாருங்கள் என்றார் சந்திரசூட மன்னர். மறுநாள் குடிசைக்காரன் சந்திரசூட மன்னரின் அரசபைக்கு அழைத்து வரப்பட்டான். சந்திரசூட மன்னர் அவனை அருகே வருமாறு அழைத்தார். அந்த சிறிய குடிசையை ஏன் காலி செய்ய மறுக்கிறாய்? அதற்கு பதில் நீ எவ்வளவு இடம் கேட்டாலும் நான் தருகிறேன். மேலும் இலவசமாக உனக்கு ஒரு நல்ல வீடு கட்டித்தரச் சொல்கிறேன் என்றார் சந்திரசூட மன்னர். அரசே, உங்களுடைய உங்களுக்கு என்னுடைய குடிசை துச்சமாக இருக்கலாம். ஆனால் எனக்கு அதுவே விலை மதிக்க முடியாத பொருள். ஏனெனில் நான் பிறந்தது அந்த குடிசையில்தான். தந்தை பிறந்து அந்த அந்த குடிசையில்தான். என் முன்னோர்கள் வாழ்ந்ததும் அந்த குடிசையில்தான். பரம்பரை பரம்பரையாக நாங்கள் வாழ்ந்து வந்த இடத்தை விட்டு நான் காலி செய்ய மாட்டேன். என்னுடைய குடிசைக்கு பதில் இந்த அரண்மனையே கொடுத்தாலும் நான் அவ்விடத்தை விட்டு போக மாட்டேன் என்றார் குடிசைக்காரர். குடிசைக்காரனின் பேச்சை கேட்டு சந்திரசூட மன்னர் கோபமடையவில்லை. நான் என்னுடைய மாளிகையை கட்டுவதற்காக உன்னுடைய குடிசையை காலி செய்ய செய்யவில்லை. உங்களுக்காக, உங்களுடைய நன்மைக்காக அங்கே ஒரு ஆலயம் அமைக்க விரும்புகிறேன். இந்த நல்ல காரியத்திற்கு நீ மனப்பூர்வமாக அந்த இடத்தை கொடுத்தால் நல்லது. உன்னிடம் அதிகாரத்தை பிரயோகித்து அதனை பிடுங்கிக் கொள்ள நான் தயாராக இல்லை. இது எனக்காக இல்லை, உங்களுக்காக, கடவுளுக்கான ஒரு நல்ல காரியத்திற்காக என்றார் சந்திரசூட மன்னர். இவ்வாறு கூறிய மன்னர் அந்த ஏழையின் முகவாய் கட்டையை தடவி அவனை கெஞ்சினார். சிறிது நேரம் யோசித்த அந்த ஏழை, அரசே, இம்மது இம்மாதிரியான ஒரு நல்ல காரியம் தொடர் நடைபெறுவதற்கு நான் ஒருபோதும் தடையாக இருக்க மாட்டேன். தர்மத்திற்காகவும் மக்களுடைய நன்மைக்காகவும் என்னுடைய சகல சௌபாக்கியங்களையும் துறக்க சித்தமாக இருக்கிறேன். ஆனால் என்னுடைய நிலத்தை அதிகாரத்தின் மூலமாக அபகரித்து கொள்ளவோ அல்லது அதிகப்படியான பொருள் கொடுத்து வாங்கி கொள்ளவோ ஒருபோதும் சம்மதிக்க மாட்டேன். நான் அதனை தானமாக கொடுக்க சம்மதிக்கிறேன். ஆனால் தாங்கள் என்னுடைய குடிசையின் அருகில் வந்து நான் தரும் தானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். மறுநாள் சந்திரசூட மன்னர் தமது பரிவாரங்களுடன் குடிசைக்கு சென்றார். குடிசைக்காரன் அவரை வரவேற்று அவர் கைகளில் தண்ணீர் வார்த்து கோயிலுக்காக தன்னுடைய நிலத்தை தானமாக அளிப்பதாக கூறினான். அரசரின் பெருந்தன்மையும் ஏழையின் தானத்தையும் கண்டும் அங்கிருந்து குழுமியிருந்தோர் அனைவரும் உள்ளம் நெகிழ்ந்தனர்.